நாட்டினுடைய மிக நீளமான நதிகளை பற்றி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில பத்தாவது இடத்தை பிடித்திருக்கும் நதி தபதி. இந்த தபதி நதி சாத்புரா மலைத்தொடரில் உருவாகி எழுநூத்தி இருபத்தி நாலு கிலோமீட்டர் பயணித்து அரபிக்கடல்ல கலக்குது. அடுத்து ஒன்பதாவது இடத்தை பிடித்திருக்கும் நதி காவிரி. தலைக்காவிரி என்ற இடத்தில் துவங்கிய காவிரி நதி எட்நூறு கிலோமீட்டர் தூரம் பயணித்து வங்காள விரிகுடாவில் கலக்குதுங்க. எட்டாவது இடத்தை பிடித்திருக்கும் நதி மகாநதி. சத்தீஸ்கர்ல உள்ள ராய்ப்பூர் மாவட்டத்தில் உற்பத்தியாகும் இந்த மகாநதி கிட்டத்தட்ட எட்நூத்தி ஐம்பத்தி எட்டு கிலோமீட்டர் பாய்ந்து கடைசியாக வங்காள விரிகுடா கடலில் கலக்கிறது. ஏழாவது இடத்தை பிடித்திருக்கும் நதி பிரம்மபுத்திரா. இந்த நதியை பொறுத்த வரைக்கும் கைலாஷ் மலைக்கு அருகிலுள்ள செமாயுங்டுங் என்ற பனிப்பாறையிலிருந்து பிரம்மபுத்திரா நதி உருவாகுது. இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டர் நீளம் கொண்டிருந்தாலும் இந்தியாவில் வெறும் தொள்ளாயிரத்தி பதினெட்டு கிலோமீட்டர் மட்டுமே பயணிக்குது. இந்த பயணத்தை சுந்தரவன காடுகள் வழியாக கடைசியாக வங்காள விரிகுடா கடலில் கலக்கிறது. நீளமான நதிகளின் பட்டியலில் ஆறாவது இடம் பிடிப்பது சிந்து நதி. திபெத்திய பீடபூமியில் உருவாகும் இந்த சிந்து நதி கிட்டத்தட்ட மூவாயிரத்தி நூத்தி எண்பது கிலோமீட்டர் நீளம் கொண்டிருந்தாலும் இந்தியாவில் வெறும் எட்நூறு கிலோமீட்டர் மட்டுமே பாய்கிறது. தன்னுடைய பயணத்தை கடைசியாக அரபிக்கடலில் முடிக்கிறது. நதி பட்டியலில் ஐந்தாவது இடத்தை பிடிக்கும் நதி நர்மதா. இந்த நதி மத்திய பிரதேசத்தில் உள்ள அமர்கண்டக் பகுதியில் உருவாகி ஆயிரத்தி முன்னூத்தி பனிரெண்டு கிலோமீட்டர் பயணித்து அரபிக்கடலில் தன்னுடைய பயணத்தை நிறைவடைகிறது. அடுத்து நான்காம் இடம் பிடித்திருக்கும் நதி யமுனா. இந்த யமுனை நதி உத்தரகாசி மாவட்டத்தில் யமுனோத்ரி பாறைகளில் இருந்து உருவாகிறது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஆறு கிலோமீட்டர் நீளம் கொண்ட இந்த நதி தன்னுடைய பயணத்தை கங்கை நதியுடன் நிறைவு செய்கிறது. மூன்றாம் இடத்தை பிடிக்கும் நதி கிருஷ்ணா. இந்தியாவின் மேற்கு தொடர்ச்சி மலையில் உருவாகும் இந்நதி கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு கிலோமீட்டர் தூரம் பயணித்து தன்னுடைய கடைசி பயணத்தை வங்காள விரிகுடாவில் முடிக்கிறது. இரண்டாம் இடம் வகிக்கும் நதி கோதாவரி. இந்த கோதாவரி நதியும் மேற்கு தொடர்ச்சி மலையிலேயே தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்து ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் பயணித்து தன்னுடைய கடைசி பயணத்தை வங்காள விரிகுடாவுடன் முடிக்கிறது. இந்த வகையில் முதல் இடத்தை பிடித்துள்ள நதி கங்கை தாங்க. கங்கோத்ரி பனிப்பாறைகளிலிருந்து உருவாகி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஐந்து கிலோமீட்டர்கள் பயணித்து வங்காள தேசத்தின் வழியாக பயணித்து வங்காள விரிகுடாவில் தன்னுடைய பயணத்தை நிறைவு செய்கிறது கங்கை நதி.